Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் mayiliragu உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த பிரச்சனைகள் தானாகவே சரியாகிவிடும். கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள் கல்வி, தோஷ நிவர்த்தி, வருமானம் அனைத்தும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மயிலிறகுகள் பார்த்திங்கன்னா தீய சக்திகளை விரட்டும் திறன் கொண்டவை என்று கூறப்படுகிறது. இது முருகப்பெருமானின் அந்த ஒரு வாகனமாக இருக்கக்கூடிய இந்த மயில், கிருஷ்ணருக்கும் மிகவும் விருப்பமான இந்த மயில் தோகை. மேலும் பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவியின் விருப்பமான அந்த பறவையும் மயில்தான். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த மயில் தோகையை வீட்டில் வைக்கும் பொழுது எண்ணற்ற பலன்களை நம்மளுக்கு அள்ளி கொடுக்கின்றது. அந்த எதிர்மறையான தாக்கங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. மேலும் குழந்தைகளின் கல்வி, அந்த நம்ம வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே அது தீர்க்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் வாகனமான இந்த மயிலை பார்த்ததுமே நம்மளுக்குள் ஒரு பரவசமும் புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷமும் பெருகுவதை நம்மால் உணர முடியும். அப்பேற்பட்ட அந்த பாசிட்டிவ் நேர்மறையான அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுப்பது இந்த மயிலுக்கு உரிய ஒரு சிறப்பு. அந்த மயிலை, அந்த மயில் தோகையை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது நமது வீட்டிலேயுமே அந்த அளவுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அப்படின்றது வாஸ்து ரீதியாகவும் சொல்லப்பட்ட ஒரு உண்மை. மேலும் முருகப்பெருமானின் அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முருகரின் அந்த வாகனமான மயில் தோகையை நமது வீட்டில் வைக்கும் பொழுது நம்மளுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அதை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் வாஸ்து மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த மயில் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றது. அந்த மயிலை நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்துருப்போம். இந்த புக்கில் நம்ம குழந்தைகளாக இருக்கும் பொழுது அது குட்டி போடும் அப்படின்னு சொல்லி அந்த புக்குக்கு நடுவில் நம்ம சின்னதாக வச்சுருப்போம். ஏன்னா இந்த மயிலிறகில் சரஸ்வதி தேவியின் அந்த அனுக்கிரகம் இருப்பதால் நீங்கள் உங்கள் குழந்தைகளின் அந்த புக்ஸில் கண்டிப்பாக வைத்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளின் கல்வி கண்டிப்பாக சிறக்கும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த மயில் இறகுகளை வீட்டில் வைத்தால் தோஷம் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த மயிலிறகை நீங்கள் சாதாரணமாக நினைக்காமல் இந்த மயிலிறகை வாங்கி நீங்கள் வீட்டில் அங்கங்கு வைத்து பாருங்கள். உங்கள் ஹாலில், வரவேற்பறை, உங்கள் பெட்ரூமில் கூட வைக்கும் பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான வைப்ரேஷனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் பணம் வருவதற்கு முட்டுக்கட்டை ஏற்படும் பொழுது, தடைகள் தடங்கல்கள் ஏற்படும் பொழுது அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்தில் சின்னதாக ஒரு மயிலிறகை வைத்து பாருங்கள். தங்கம் வைக்கக்கூடிய இடத்தில் இந்த மயிலிறகை வைத்து பாருங்கள். அது உங்களுக்கு மேலும் மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் நீங்கிவிடும்.
அதே போல் அலுவலகம், உங்களது அலுவலகத்தில் இந்த மயிலிறகை வந்து சுவற்றில் கூட நீங்கள் வந்து வரைந்து வைக்கலாம், அல்லது இந்த மயிலிறகு கிடைத்தால் அதை வந்து அப்படியே ஒட்டி வைக்கலாம் சுவற்றில். அப்படி இருக்கும் பொழுது தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபமும் அந்த இடத்துல அந்த கண் திருஷ்டி போட்டி பொறாமை நீங்கி ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும், வருமானமும் பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருவது, ஒரு ஒட்டுதல் இல்லாமல் இருப்பது, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வீணான அந்த வாக்குவாதங்கள் அடிக்கடி வருவது போன்று இருக்கும் பொழுது இந்த மயிலிறகை வந்து உங்கள் பெட்ரூமில் வைத்து பாருங்கள், அல்லது வீடு முழுவதுமே ஒட்டி வைத்து பாருங்கள் ஆங்காங்கு. அதை பார்க்கும் பொழுது அந்த தம்பதிகளுக்குள் ஒரு அந்யோன்யமும் அந்த ஒற்றுமையும் அதிகரிக்கும், வீண் விவாதங்கள் இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. முடிந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. புதிதாக திருமணமான தம்பதியர்கள் கூட அந்த படுக்கையறையில் இதனை வைத்து கொண்டால் அந்த ஒரு அந்யோன்யம், ஒரு புரிந்துணர்வு அதிகரிக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. மேலும் இந்த மயிலிறகை வீட்டில் நீங்கள் வந்து அந்தந்த இடத்துல அப்படியே ஒட்டி வைப்பதன் மூலம் பூச்சிகள், அந்த தேவையில்லாத பூச்சிகள், பல்லி தொல்லைகளும் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. நிறைய பேர் வீட்டில் நம்ம வந்து இந்த மயில் படம், மயில் தோகையை வைத்திருப்பதை பார்த்திருப்போம். அவங்க வந்து தெரிந்தோ தெரியாமல் வைத்திருந்தாலும் கூட, அதை அழகுக்காக வைத்தாலும் கூட அது ரொம்ப ஒரு சக்தியான ஒரு பவரை வந்து அவர்களுக்கு கொடுக்கும். எந்த விதமான கெட்ட தோஷமோ கண் திருஷ்டியோ அவர்களை வந்து தாக்காது. அதே போல் பூஜை அறையில் நீங்கள் வந்து மயிலிறகை வைத்து பயன்படுத்தும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த கடவுள்களின் அனுக்கிரகமும் அந்த முருகப்பெருமானின் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் ஒரு மயிலிறகை வைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் யாவையுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் எந்த விதமான தீய சக்திகளோ, அந்த போட்டி பொறாமைகள், கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் எதுவுமே வந்து உங்களை அண்டாது அப்படின்றதும் ஒரு ஐதீகம். நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை ஆற்றல்களும் உங்கள் வீட்டிலும் உங்களுக்குள்ளும் எப்பொழுதும் வந்து இருக்க ஆரம்பித்துவிடும். எதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மயிலிறகை சின்னதாக நீங்கள் வைத்தாலே போதும். சின்ன பீஸ் எடுத்து வைத்தாலே போதும். இந்த மயிலிறகை நம்ம வீட்டில் பார்க்கும் பொழுது நம்ம மனது எப்பொழுதும் ஒரு புத்துணர்வோடு அமைதியாக நிறைவாக இருக்கும். கோபம் அப்படின்றது வராது. அது மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைங்க படிக்கக்கூடிய செல்ஃபு, அந்த புக்கு, கபோர்டு அதிலெல்லாம் வந்து வைத்து பாருங்கள். மேலும் அந்த நம்ம வந்து கையில் வச்சுருக்க அந்த பணம் வைக்கக்கூடிய அந்த பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இதிலெல்லாம் வந்து நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த பணம் வந்து பெருகும். எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் அந்த மயிலிறகை வந்து வைங்க. உங்கள் கல்லாப்பெட்டியில் வைங்க, அலுவலகத்தில் வைங்க.
பார்க்குற இடத்துலலாம் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து வைத்து பாருங்கள். உங்களுக்குள் ஒரு நேர்மறை ஆற்றல் கண்டிப்பாக அதிகரித்துவிடும். மேலும் நம்ம சொன்ன மாதிரி அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்தில் லாக்கராக இருந்தாலும் சரி, பீரோ அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் இந்த மயில் இறகை அப்படியே முழுமையான மயிலிறகை வைத்து அந்த கண்ணு மாதிரி தெரியும் பார்த்தீங்களா நடுவில், அந்த இடத்துல அந்த பணத்தை வந்து வையுங்கள். அந்த பணம் வந்து அதில் ஒட்டியபடி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த பண பிரச்சனைகளே வராது. பணம் தடங்களின்றி உங்களிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இவ்வளவு பலன்களை அள்ளித்தரும் தீய சக்திகளிடமிருந்து உங்களை பாதுகாக்கும் அற்புதமான இந்த மயிலிறகை நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட இப்போலாம் கிடைக்கிது, வாங்கி வைத்து பாருங்கள், உங்களுக்கே மாற்றம் தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.